அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். இது ரவிக்குமாரின் அரசியல் உண்மைகள். இன்றைய தமிழ்நாடு பரபரப்பு சம்பவங்கள் பொறுத்த வரைக்கும் ஒரே பரபரப்பாகவும் இருந்தது. ஒரு சில விஷயங்கள் நல்லா ஜாலியாக தான் இருந்தது. என்ன டைலாக், என்ன வேறு லெவல் டைலாக்குங்க. கமல் அவர்கள் சொன்ன இன்றைக்கி டைலாக்லாம் மக்கள் நீதி மைய கட்சித்தோட ஏழாவது ஆண்டு இல்லையா, இன்றைக்கி ஏழாவது ஆண்டு நிறைவை ஒட்டி செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு பின்னி பெடல் எடுத்துட்டார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ADMK தரப்பு சொல்லப்படுகிற செய்தி. தேசிய அரசியல் எல்லாம் ஒருங்கிணைந்து திரிஷா நடிகை திரிஷா அவர்களை பற்றியும் பெரிய பேசு பொருளாக இருந்தது இல்லையா, இன்றைக்கி என்ன நடந்தது அப்படின்றதையும் நம்ம பார்த்துடலாம் இன்றைக்கி. ஸோ வீடியோக்குள்ள போகிற மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். நடிகை திரிஷா அவரோட வழக்கறிஞர் ஏ வி ராஜு அவர்களுக்கு ஒரு நோட்டீஸ் ஒன்று அனுப்புனாங்க. இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் பொதுவெளியில் மன்னிப்பு கேட்கலன்னா உங்கள் மீது வந்து நடவடிக்கை, கிரிமினல் நடவடிக்கை எடுக்கப்படுன்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் இது டூ லேட். இது அவர் ஏற்கனவே நேற்று விடிய விடிய போட்டார். என்னென்னா, நான் ரொம்ப நான் பேசியது தங்களது மனதை காயப்படுத்தியிருந்தால் மன்னித்து விடுங்கள், உங்களை பற்றி நான் எந்த இடத்திலும் தவறாக பேசவில்லை, நான் சொன்ன திரிசா வேறு, நீங்கள் புரிந்து கொண்ட திரிசா வேறு அப்படின்னு அவர் வந்து சிம்பிளாக சொல்லி முடிச்சிட்டார். நாங்கள் ஒரு திரிசாவை சொன்னங்க, இந்த திரிசாவே இல்லை அப்படின்ட்டார். அதனால் அவர் பொது வெளியில் மன்னிப்பு கேட்டார். அது இல்லாமல் ADMK சார்பாக என்ன சொன்னாங்கன்னா, ஏங்க அவர் ஏற்கனவே தீபா கட்சி ஒன்று இருந்ததுங்க, அதில் போய் சேர்ந்தார், திரும்பி வந்து கெஞ்சினாருன்னு சேர்த்தனுங்க. இப்போ வெளியே மாவட்ட செயலாளர் வெளியேற்றினதுக்கப்புறம் அவர் பேசின பேச்சு ஆள் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அவர் ஆள் கொஞ்சம் சரியில்லைங்க, இப்போ கட்சி நடவடிக்கை எடுத்திருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, நேற்று எல்லாத்துக்கும் புருவத்தை உயர்த்தின செயல் என்னென்னா மன்சூர் அலிகான் அவர்கள் சொன்ன டைலாக் தான். மன்சூர் அலிகான் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஏற்கனவே திரிஷா அவர்களை சொல்லி அவர் மீது வழக்கை தொடுத்து அது ஒரு ஒரு லட்ச ரூபாய் ஃபைனை போட்டு ஒரு பெரிய பேசு பொருளாக இருந்தது. ஆனால் அவர் சொன்ன டைலாக் என்னென்னா, கேவலமான அருவருக்கத்தக்க வகையில் திரைத்துறை சகோதரிகளை அரசியல்வாதிகள் என்ற பெயர் பெயரில் ஒருவர் பேசியிருக்கிறார், அவர் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்லாம் வந்து கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. இப்போ என்னென்னா சம்பவமே இது வேறுங்க, இதெல்லாம் கிடையாது. இன்னொருத்தர் இப்போ புகைப்படத்தில் பார்க்குறாங்களே, இவர் மேலே இருக்கிற அந்த வெள்ளை சட்டக்காரர், பாண்டியன் பேர் அவர் பேர், இவர் தாங்க நேரில் இருந்து பார்த்த மாதிரி இப்போ அடுத்து ஒரு பொருளை கிளப்பிட்டார். இப்போ தான் ஒரு விஷயம் அடங்கி இருக்கிறது, ஏதோ அவருக்கு கேஸை கொடுத்துருக்காங்கன்னா இவர் கிளப்பிட்டார். இப்போ இந்த வீடியோ பெரிய வைரல் ஆகுது, நான் போட விரும்பலை. ஆனால் அவர் சொன்ன சார அம்சம் என்ன அப்படின்னா, கீழே இருக்கிற அந்த எம்எல்ஏ தோப்பு வெங்கடாசலத்துக்கும் அவரையும் லிங்க் பண்ணி அது நிறைய விஷயங்கள் சொல்லிட்டார். அவர் சொன்ன விஷயங்களில் ஒன்றே ஒன்று உங்களுக்கு கரெக்டாக புரியுற மாதிரி சொன்னால், திரிஷா இல்லைன்னா ADMK கட்சியே களைஞ்சு போயிருக்கோம் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாருங்க. இதுதான் பெரிய பேசு பொருளாக இருக்கிறது. என்னங்க, ஒருத்தர் போனால் இன்னொருத்தர் வந்திருக்கிறாங்க. இது ADMK மிகப்பெரிய ஒரு அடுத்தடுத்தால் புதுசாக முளைச்சி முளைச்சி சொல்லிகிட்டே இருந்தால் ADMK ஒரு பக்கம் இருக்கட்டும், மற்ற ஒரு பெண்களையோ இல்லை நடிகைகளையோ தொடர்புபடுத்தி பேசும்போது அவங்க எப்படி ஃபீல் பண்ணுவாங்க, இது என்ன, எப்படி இந்த மாதிரி ஒரு பொது சிந்தனையே இல்லாமல் பேசுகிறாங்க அப்படின்னு தெரியல. இதில் வேறு நடிகைகள், துணை நடிகைகள்லாம் வேறு கூட்டிகிட்டு வந்தாங்க. நிறைய விஷயங்கள் சொன்னார். உங்களுக்கும் வாய்ப்பு கிடைக்கும் அந்த மாதிரியான வீடியோ பதிவுகள் நீங்களும் பாருங்கள். ஏன்னா இன்று நான் பேசல இப்போ ட்ரெண்டாக இருக்குது, இன்னும் ஒரு நாளைக்கு சாயந்தரத்துக்குள்ளே இன்னும் பெருசாக ட்ரெண்ட் ஆகும், நீங்களே பாருங்கள். சரி, வேணாம், நம்ம அரசியல் பேச வந்த விஷயத்தில் இதுவே பேசியிருக்க கூடாது தான். இருந்தாலும் பரபரப்பாக எல்லாரும் பேசும்போது பேசும்போது நம்ம ஒதுங்கி போகிறது கரெக்டாக இல்லை. ஸோ அதுக்காக உங்ககிட்ட சொன்னேன். இன்னொரு அரசு அலுவலர்களுடைய நிலைமை என்னங்க எப்படி ஆகி போச்சு. நேற்று பாருங்கள், ஈரோட்டில் தூங்கிட்டு இருந்த ஒரு பெண்ணை தாக்கி கொள்ளை முயற்சி, கழுத்தில் இருந்த செயினை பறிக்கிறதுக்கு அதுக்கு ட்ரை பண்ணியிருக்கிறாரு. அப்போ பிடிச்சிட்டாங்க. என்ன, அந்த வீட்டில் சிசிடிவி கேமரா வந்துருக்குது, அதன் அடிப்படையில் பிடிச்சா அவர் அரசு வேலையில் இருந்தவராம். அரசு வேலை அப்படின்னா தோட்டக்கலை அலுவலராக இருந்தாராம். ஒரு தோட்டக்கலை அலுவலருக்கு அரசு சம்பளம் பத்தலன்ட்டு இது ஒரு டைம் பாஸுக்கு பண்ணாரா எப்படின்னு தெரியல. யூடியூப்பை பார்த்து ட்ரை பண்ணாராம். பட் அவருக்கே ஆபத்தாக முடிஞ்சு போச்சு. என்னங்க அரசு ஊழியரோட நிலைமை இந்த அளவுக்கு சம்பளம் வரலையா, இல்லை என்ன பிரச்சனை? செவன்த்து கே பே கமிஷன் ரேஞ்சுக்கு போயிட்டுருக்கு. இப்போ மற்றவங்களாம் கூட கஷ்டப்படலாம். பட் எப்படி பாஸ் இது எப்படி எனக்கு புரியல. இதே தான் நேற்று சண்டிகரில், குறிப்பாக சண்டிகர்னுடைய மேயர் தேர்தலில் அரசு அலுவலரான அவர் வந்து பிஜேபிக்கு சாதகமாக நடந்துக்கிட்டார், அவர் மீது வழக்கு பதிவு பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்கல்ல, அவரோட நிலைமையும் கேள்விக்குறி தான். ஏன்னா அரசியல்வாதி பேச்சை கேட்டு பணத்துக்கு ஆசைப்பட்டு இன்றைக்கி குற்றவாளியாக ஜெயிலில் போகிறாரு. இதுதான் நிலைமை. எந்த அரசு ஊழியர்களாக இருந்தாலும் அவர்களுக்கான வேலைகளை நியாயமான முறையில் செஞ்சிட்டாங்கன்னா பிரச்சனையே இல்லை. நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வரும்போது இப்போ அந்த உள்ளே இருந்த மேயர் தேர்தலில் ஓட்டு போட்டவங்க இல்லை பிஜேபி எம்எல்ஏஸ் யாருன்னா மாட்டுவாங்களா? எம்எல்ஏஸ்னால் அந்த மேயர் தேர்தலில் போட்டிட்டவங்க யாராவது மாட்டுவாங்களான்னா மாட்டல, இவர் தான் மாட்டியிருக்கிறார்ன்றது அவங்க என்னைக்கு புரிய போகிறாங்க தெரியல. இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய யதார்த்தமான ஒரு சூழ்நிலை. சரி, நடிகர் கமலஹாசன் அவர்கள் சொன்னது என்ன அப்படின்னா, அவர்கிட்ட கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் ஏன் முழு நேர அரசியல்வாதியாக இல்லை, ஏன் படத்தில் நடிக்க போயிட்டீங்க அப்படின்னா வந்துச்சு பாரு அவருக்கு கோபம். யாருங்க முழு நேர அரசியல்வாதி? இன்றைக்கி இருக்கிற முழு நேர அரசியல்வாதின்னு யாருமே கிடையாது. எல்லாமே வியாபாரம் தாங்க, எல்லாருமே வியாபாரியாக தான் இருக்கிறாங்க. சரிங்களா? முதல்ல மக்களே முழு நேர மக்களாக இல்லை. எத்தனை பேர் ஓட்டு போடல? நாற்பது பர்சன்ட் மக்கள் மேலே ஓட்டு போடாமல் இருக்கிறாங்க. என்னுடைய நான் எம்எல்ஏ எலெக்ஷனில் போட்டியிடும்போது எனக்கு ஓட்டு போடாத மக்களே தொண்ணூறாயிரம் மக்கள் இருக்காங்க. அங்கே நியாயமான முறையில் எல்லா மக்களும் ஓட்டு போட்டால் என்னை போன்ற நல்லவர்கள் தேர்ந்தெடுப்பார்கள் அப்படின்னு ஒரு பிட்டை போட்டார். சரி, இது இல்லாமல் இன்னொன்று என்ன சொல்லிட்டாருன்னா, நான் ஏன் நடிக்க போனேன் அப்படின்னா அது என்னுடைய வருமானத்திற்காக என்னுடைய தனிப்பட்ட முறையில் நான் போனேன்றார். அவர் சொல்கிறது ஒரு நியாயம் இருக்குங்க. இப்போ நான் அதுக்காக மக்களும் ஏற்றுக்கல. முழு நேரமும் அரசியல் சேவையே வந்துட்டு அவரோட சொந்த வருமானத்துக்கு என்ன பண்ணுவார்? அவர் சாப்பாடுக்கு என்ன பண்ணுவார்? நானும் வாழ வேண்டுமல்லவா அப்படி தானே கேட்குறாரு. இல்லை, அதாவது அரசியல் அரசியல்வாதிகளை பார்த்து, குறிப்பாக கமலஹாசன் அவர்களை பார்த்து எங்கள் மைக்கை பிடிச்சிட்டு கேட்குறாங்க என்னன்னா, நீங்கள் ஏன் முழு நேரம் மக்களுக்கு சேவை செய்யுங்க அப்படின்னா யாரால முடியும், மற்றவங்களும் வருமானம் இருக்குது பண்ணுறாங்க, ஏன்னா வருமானம் இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொன்னார். அதை விஜயோட கம்பேர் பண்ணியிருந்தாங்க. விஜய் அவர்கள் அரசியலை விட்டுட்டு வராங்கன்னு. ஏங்க விஜயை அரசியலை கூப்பிட்டதே நான் தாங்க ஆரம்பத்தில், தான் நல்ல எதிர்காலம் இருக்குது வாங்கன்னு கூப்பிட்டா வந்திருக்கிறாரு அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி முடிச்சிருக்கிறாரு. ஃபைனலாக இவர் எங்கே போய் சேராரு? திமுக கூட போய் சேராரு இல்லையா? அதனால் மத்திய அரசை எதிர்த்து ஒரு டைலாக் சொல்லிட்டார். விவசாயிகள் போராட்டத்தை வந்து டெல்லிக்கே வர முடியாத அளவுக்கு தடுக்கிறாங்க அப்படின்னாங்கன்னா மத்திய அரசின் கேவலமான செயல்ன்ற அளவுக்கு வந்து கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. கமல் அவர்கள்னு சொன்னபோது இன்னொரு விஷயம் நடந்திருக்கிறது. கமல் அவர்களையும் எஸ்கே படம் பள்ளி ரீசெண்டாக அமரன் சொல்லிட்டு ட்ரெய்லர் ஒரு படம் ஒன்று விட்டுருந்தாங்க. அந்த படத்தில் சம்திங் யாரையோ இழிவுபடுத்துகிற மாதிரி ஏதோ செயல் இருக்குன்றாங்க. எனக்கு எனக்கு எங்கேன்னு தெரியல, நானும் ரெண்டு மூணு டைம் பார்த்துட்டேன். பட் இதனால் அவங்க ஃபேமஸ் ஆகணும்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. அதனால தான் அவங்க பேருக்கு ஒன்றும் சொல்லலை யார் என்னன்ட்டு. ஏன்னா நான் சொல்கிறதுனால ஃபேமஸ் ஆகிடக்கூடாது. நீங்கள் நினைக்கலாம் எப்போ அவங்க வியூஸே இரநூறு முந்நூறு தான், இதில் இது வேறையா அப்படின்னு நினைக்கலாம். நீங்கள் அந்தளவுக்கு கூட ஒருத்தர் இல்லைன்னு நினைக்கிற போராட்டம் பண்ணுறவங்க. ஏன்னா பெருசாக போராட்டம் பண்ணுறாங்க, உருவ பொம்மையெல்லாம் எரிக்கிறாங்க, எப்படி அந்த சீனை வைக்க எந்த சீனே சொல்லலை. ஆனால் படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இப்போ ஒரு பிரச்சனையை அந்த படத்துக்கான ஃப்ரீ ப்ரொமோஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஏடிஎம்கேனுடைய தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் கேட்குறாங்க, எங்க உங்களுடைய கூட்டணி இன்னும் உறுதியாகலை, எப்போ நீங்கள் அறிவிக்க போகிறீங்கன்னு. ஏங்க டிஎம்கே கிட்ட பாருங்கள், எத்தனை கூட்டணி உறுதியாக இருக்குது, எத்தனை பேர் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாங்க, எல்லாம் பாருங்கள். தொகுதி இப்போ பிரச்சனை எல்லாம் முடிச்சுட்டு வரும்போது எத்தனை பேர் வெளியே வராங்கன்னு தெரியும், அப்போ நீங்கள் முடிவு பண்ணுங்க. இன்னும் நாங்கள் முடிவு பண்ணலைங்க அப்படின்னு இருக்கிறார். அதான் என்ன சொல்ல வராருன்னா, திமுக கிட்ட போய் எல்லா பேசுகிற கட்சி எல்லாமே வந்து சேர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, நிறைய பேர் பிச்சுட்டு வந்துடும் அப்படின்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நேற்று விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் கூட சொல்லிட்டாங்க, நாலு கன்ஃபார்ம்டு, ஒரு பொது. அது வந்து திமுகவோட நிலைப்பாடு, அது வந்து கூட்டணி கட்சிகளுக்கு அட்ஜஸ்ட் பண்ணுறது பண்ணாது அவங்களோட நிலைப்பாடு. பட் எங்கள் தரப்புலேருந்து நாலு தொகுதி நாங்கள் வாங்காமல் விட மாட்டோம்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காங்க. அதற்கு அவங்க விசிகா கட்சியில் இருக்கக்கூடிய இன்னொரு வன்னியரசுன்னு நினைக்கிறேன், அவர் தான் என்ன சொல்லிட்டாருன்னா, காங்கிரஸ் எத்தனை தொகுதியில் டெபாசிட் வாங்கன்னு கூட தெரியல, அவங்களுக்கே கொடுக்கும்போது எங்களுக்கு கொடுக்கறது என்ன அப்படின்னு ஒரு கம்பேரிசன் லைட்டாக ஒரு பிட்டை போட்டார். அது இல்லாமல் விடுதலை சிறுத்தைகள் என்னென்னா இப்போ பெரும்பாலும் நாலுலேருந்து அஞ்சு ஸ்டேட்டில் நிற்கிறாங்க. இப்போ இன்னும் கட்சியை யாரும் எஸ்டாப்ளிஷ் பண்ண போகிறாங்க, அதனால எங்களுக்கு கண்டிப்பாக நாலு சீட்டு வேணும்னு இருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு கட்சியுமே வந்து ரொம்ப பிடிவாதமாக இருந்தாங்க அப்படின்னும் போது திமுகவால் சமாளிக்க முடியாது இல்லையா? அந்த அடிப்படையில் கூட ஏடிஎம்கே மேபி சொல்லியிருக்கலாம். எல்லாம் பெரிய பேசு பொருளாக இருந்தது என்ன அப்படின்னா, சென்னை மேயர் பிரியா அவர்கள் பட்ஜெட் வாசிச்சு தான் மிகப்பெரிய அளவுக்கு சொன்னாங்க. ஏன்னா பெரிய சலுகைகள், குறிப்பாக சென்னையில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஷூ, சாக்ஸு, இரண்டு செட்டு சீருடைகள், அது இல்லாமல் மா மாணவர்களுக்கு சுற்றுலா கூட்டி செல்வதற்குன்னே நாற்பத்தி ஏழு லட்சம் நிதி ஒதுக்குறாங்க. இந்த சுற்றுலா கூட்டி செல்வதற்குன்னே மூணுலேருந்து நாலு பஸ்ஸு பக்கம் வாங்குறாங்க. அந்த பஸ்ஸுக்கு ஒன்று புள்ளி பதினாறு கோடி மதிப்பில் கொள்முதல் வேறு செய்கிறாங்க. தனி பஸ்ஸே வாங்கி டூருக்காகவே நாற்பத்தேழு லட்சம் செலவு பண்ணுறாங்கன்னா பெரிய விஷயந்தான். அது இல்லாமல் இருநூறு வார்டுகளில் பத்து கோடி செலவில் ஜிம்மு வேறு அமைக்கிறாங்க சென்னையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு. இப்போ உங்களுக்கு ஒரு சின்ன விஷயம் புரிய வைக்கிறேன் பாருங்கள். இதனால் நிறைய பேர் டென்ஷனாக என்னை திட்டினாலும் திட்டுவீங்க, இருந்தாலும் என்னை புரிய வைக்க வேண்டியது என்னுடைய கடமை. இப்போ வேறு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன நினைக்கலாம்னா, எப்பா நாங்களும் தானேப்பா வரி கட்டுறோம், எங்கள் குழந்தைங்களும் இப்படி கூட்டின்னு போனால் என்னப்பா, எங்கள் இதுலேயும் இது மாதிரி ஜிம்மு திறந்தா என்ன அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா இது பிரிவினை, கரெக்டாக இல்லையா? ஏன்னா இது ஒருங்கிணைந்த தமிழ்நாடு, தனி தமிழ்நாடோட மொத்த வளர்ச்சி தான் நம்மளுக்கு முக்கியம். இது வந்து இப்படி கேட்கக்கூடாது, கரெக்டு தானே? நான் கே நான் சொன்னதே தப்பு தானே? அதே தான் இந்தியாவும். ஒருங்கிணைந்த இந்தியாவில் ஒரு மாநிலத்தை இது மாதிரி கேட்கறது செய்கிறது என்பது எனக்கு ஏன்னா இதே தான். இப்போ ஒரு மாநிலத்தை ஒரு தமிழ்நாடுன்னு கொண்டு வரும்போது ஒரு ஸ்டேட்டு மட்டும் நம்ம பிரித்து ஏன் நீங்கள் எங்கள் மாவட்டத்துக்கு பண்ணலை, இந்த மாவட்டத்துக்கு மட்டும் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டால் அது பிரிவினை மாதிரி இருக்குன்னா ஒருங்கிணைந்த இந்தியாவும் அதே தான். இல்லை இதுலேயும் அது சமீபத்தில் தான் பாருங்கள், டி இதுக்கு முன்னாடி ADMK இருக்கும்போது இல்லை, ஏன்னா ADMK அவங்களோட கூட்டணி இருந்ததுனால இல்லைன்னு கூட சொல்லலாம். பட் ADMK டிஎம்கேவும் காங்கிரஸும் பிரதானமாக இது குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இது வந்து வேறு வித தாக்கத்தை கொண்டு போகும் இந்தியா முழுவதுமே. என்ன மாதிரினா அடுத்து பிரிவினையை நோக்கி போகும்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதற்குமே திமுக கடுமையான ஒரு குற்றச்சாட்டு கொடுத்துட்டாங்க. ஏன்னா நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு நாளைக்கு முன்பு பேட்டியில் வந்து திராவிடம் அப்படின்னா வந்து பிரிவினையை தூண்டுறாங்க அப்படின்னு சொன்ன உடனே இங்கே திராவிடத்திலிருந்து என்ன சொன்னோன்னா, யாரை பார்த்து என்ன சொல்கிறீங்க, பிரிவினையை தூண்டுறது நாங்கள் இல்லை, நீங்கள் தான். திராவிடம் அப்படின்னாவே வந்து நாங்கள் கல்வியை போதிக்கிறோம், கல்வியை வளர்த்துறோம் அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்போ அஞ்சு வருஷம், இப்போ மூணு வருஷம் டிஎம்கே இருந்தது, அதுக்கு முன்னாடி இருந்தது ADMK, அதுக்கு பத்து வருஷம், அதுக்கு முன்னாடி இருந்தது தான் டிஎம்கே. அதனால் ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் சேர்த்து தான் சொல்கிறாரு. சைடு கேப்பில் இவங்க ஏடிஎம்கேவும் அடிக்கடி புகழ்கிறாங்க. திராவிடம் திராவிடம் வந்து வெற்றி கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில் அப்படின்னா இது ஏடிஎம் டிஎம்கே மட்டுமே சாராது, ஏடிஎம்கேவையும் சாரும் என்பதை நான் இந்த இடத்துல நான் குறிப்பிட விரும்புகிறேன். ஏன்னா ஒரு கட்சி மட்டுமே உரிமை கொண்டாடுவதே நியாயம் இல்லை. திடீர்னு இப்போ மூணு வருஷத்துலேயே எல்லாத்தையும் ஒரே மட்டும் கல்வி நிலையை உயர்த்திட முடியும் அப்படின்னு நினைக்கிறதுலாம் ரொம்ப தப்புங்க. ஏடிஎம்கேவும் கொஞ்சம் கிரெடிட் கொடுங்க, அவங்களும் கொஞ்சம் இருந்தாங்க, எனக்கு எல்லாத்துலேயும் நீங்கள் கிரெடிட் கொடுக்கணும். இன்னொரு விஷயம் கூட பாருங்கள், கர்நாடகாவில் பன்னாட்டு நிறுவனங்களில் தங்கள் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய கன்னடர்கள் எத்தனை பேர் பணிபுரிகிறாங்கன்னு பெயர் பலகையில் வெளியிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே கர்நாடகாவில் சீதாராமையா என்ன பண்ணிட்டாரு, எல்லா கம்பெனியும் கர்நாடகாவில் கர்நாடகா மொழியான கன்னடாவில் நீங்கள் கண்டிப்பாக எழுதியிருக்கணும், பெயர் போர்டெலாம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதை நம்ம எப்படி பார்க்குறீங்க? எல்லா எந்த பன்னாட்டு கம்பெனியாக இருந்தாலும் சரி, கன்னடர்கள் எத்தனை பேர் இருக்காங்கன்ற பெயர் பலகையை வெளியிடணும்னு சொல்லும்போது இதுக்கப்புறம் பன்னாட்டு கம்பெனிகள் அந்த நாட்டுக்குள்ளே போகுமா இல்லை போகலாமா அப்படின்றத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன ஒரு விளக்கம் ஒன்று தமிழ்நாட்டுக்குள்ளே நடந்தது என்னென்னா, உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு ஒன்று இருந்தது. தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலை இருக்குல்ல, அதை திறப்பதற்கான வழக்கு ஒன்று இருந்தது. ஆனால் ரொம்ப டீட்டெயிலாக சொல்லிட்டாங்க, தூத்துக்குடி மக்களின் ஆரோக்கியம் தான் ரொம்ப முக்கியம், எங்களுக்கு நலன்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். இப்போ ஒரு சாமானிய மக்கள் அவர் பாதிப்பு வருதுன்னா நேரடியாக வந்து நீதிமன்றத்தை வர இயலாது என்பதனால அவர்கள் கல் கவலைகளை புரிந்து கொண்டு ஸ்டெர்லைட் ஆலையை திறப்பதற்கு அனுமதி மறுக்கிறாங்க. ஹைகோர்ட்டினுடைய உத்தரவு தவறு என கூற முடியாதுன்னு உச்ச நீதிமன்றம் தலைமை நீதிபதி சொல்லிட்டாரு. வேணா ஒரு நிபுணர் குழுவை விரைந்து அமைத்து ஒரு மாதத்திற்குள்ளார நிபுணர் குழு அறி அறிக்கையை சமர்ப்பிக்கணும், ஓய்வு பெற்ற நீதிபதி நீதி குழு மேலே நாங்கள் இருக்கணுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம், ஸ்டெர்லைட் ஆலை இப்போது திறப்பதற்கு வாய்ப்புகள் என்ன அழுத்தம் திருத்தமாக வந்து சொல்லி முடிச்சிட்டாங்க. மம்தா பானர்ஜி அவர்கள் ஆதார் கார்டு குறிப்பாக மைனாரிட்டிஸுக்கு மறுக்கிறாங்க, அவங்க எல்லாமே வந்து ரோஹிங்கா முஸ்லீம்ஸ் அடிப்படையில் வந்து மறுக்கிறாங்க, இதை நாங்கள் ஏற்றுக்கவே மாட்டோம், அவர்களுக்கு எப்போ அப்பாடுபட்டாவது நாங்கள் ஆதார் கார்டை கொடுத்தே தீர்வோம்னு இருக்காங்க. மத்திய அரசு என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களாம் வந்து இல்லீகலாக உள்ள நுழைஞ்ச அகதிகளை நீங்கள் ஓட்டு ஓட்டுக்கின்ற பேர் போர்வையில் நீங்களை பாதுகாத்துட்டு அவங்களுக்கு ஆதார் கார்டு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு மத்திய அரசோட குற்றச்சாட்டு. நேற்று கூட பிஜேபியோட ஒரு பர்டிகுலர் மெம்பர் ஒரு எஸ்பியை பார்த்து, ஒரு சீக்கினுடைய எஸ்பியை பார்த்து நீங்களே காலிஸ்தான் பிரிவினைவாதிகள் அப்படின்ற ஒரு வார்த்தையெல்லாம் வந்து பிரயோகிச்சிருந்தாங்க அப்படின்ற மாதிரி நேற்று சமூக வலைதளங்களில் பெரிய அளவுக்கு இருந்தது. ஃபைனலாக விவசாயிகளோட போராட்டம் விவசாயிகளோட போராட்டம் பொறுத்த வரைக்கும் ஹரியானாவுடைய டிஜிபி பஞ்சாப்னுடைய டிஜிபிக்கு ஒரு கடிதம் ஒன்று எழுதுறாங்க. அதே சைடில் பாருங்கள், அங்கே நடந்த இன்னைக்கு கண்ணீர் புகை குண்டு வீச்சு எல்லாமே நடந்தது எல்லை பகுதியில். புல்டோசர் மீதி ஹெவி ரக வா வாகனங்கள்லாம் நீங்கள் ஏன் அலோவ் பண்ணுறீங்க? பஞ்சாப் வந்து வேண்டுமென்றே அலோவ் பண்ணுறாங்க, இதனால் ஹரியானா பார்டர் வந்து மிகப்பெரிய ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனாக இருக்குது. அதையும் மீறி இதுக்கப்புறம் அலோவ் பண்ணிங்கன்னா நாங்கள் டிஜிபி மீது வழக்கு தொடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஸோ அங்கே லா அண்ட் ஆர்டர் கெட்டு போகிறதுக்கு மிகப்பெரிய காரணமே அங்கே இருக்கக்கூடிய பஞ்சாப்னுடைய டிஜிபி தான் காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு எல்லாமே கரெக்டு தான். ஆம் ஆத்மி வந்து பதவியேற்றுக்கு போகிறதுக்கு முன்னாடியே பஞ்சாபில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு மத்திய அரசு கொடுக்கவில்லை என்றாலும் நாங்கள் மினிமம் ப்ரை எம்எஸ்பி வந்து நாங்கள் நிறுவுறோம்னு சொல்லிட்டு ஆம் ஆத்மியினுடைய தலைவர் பகவத் மான் அவர்கள் சத்தியம் பண்ணி சொன்னார். அதை கேட்டு தான் ஓட்டே வாங்கினார். இப்போ ஏன் நீங்களாவது பண்ணலாம்ல? இப்போ எல்லாம் முடியும் போது கடைசியில் மத்திய அரசும் தள்ளி விட்டுட்டாங்க, இதுதான் பெரிய பிரச்சனையாக்குது. மாநில போகிற போக்க பார்த்தா மாநிலத்தில் ஆட்சி ஆள்றது கொஞ்சம் சுலபம் தான் போல், முடிஞ்ச அளவுக்கு பண்ணலாம். இல்லைன்னா எல்லாத்துக்கும் காரணம் மத்திய அரசுன்னு சொல்லிட்டு போயிடலாம் போல். மத்திய அரசுமே ஈஸியாக பண்ணிடலாம் போல். ஏன்னா எந்தெந்த மாநில அரசு நம்மளுக்கு கொடுக்கலையே நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்தாலும் அவங்க நினைக்கிறாங்க போல். ஸோ இதில் பெரிய சட்ட சிக்கல் இருக்குல்ல. உத்தரப்பிரதேச தொகுதியில் பதினேழு ஒதுக்க போகிறாங்கன்னு சொன்னு இன்றைக்கி உறுதிப்படுத்திட்டாங்க. ஸோ மீதி இருக்கு மொத்தம் எண்பது தொகுதியில் ஏற்கனவே முப்பத்தோரு தொகுதி வேட்பாளர்கள் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. மீதி உங்களை பதினேழு தவிர நாங்கள் நிற்கிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எங்கள் கூட்டணி வலுவான கூட்டணி, வெற்றி அடைந்தே தீருவோம் பண்ணியிருக்காங்க. பார்க்கலாம். இந்தியா கூட்டணி இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பேச்சுவார்த்தை தொடர்ந்துட்டே போகிறாங்க ஒவ்வொரு மாநிலத்திலையா. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விக்மா அரசியல் உண்மைகள். நன்றி, வணக்கம்.